பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புல இருக்கவங்கலாம் கேள்வி கேட்கக்கூடாது, அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா பேசுறதுலாம் ரொம்ப ரொம்ப அநியாயமா இருக்கு. இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒரு சில பேர் இருப்பாங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இன்னொரு பக்கம் அழகா வந்து விஜய் விஷால் ராணவ எக்ஸ்போஸ் பண்ண தருணங்கள் இருந்தது. அவர் வந்து எப்படி அழகா தப்பு பண்ணிட்டு அடுத்தவங்க மேல பழிய போடுறதுக்கு எப்படி முயற்சி பண்றாருன்றதையும் நம்மளால பார்க்க முடிச்சது. அது என்னென்னலாம் மறைக்க முயற்சி பண்ணாருன்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிருவோம். ஆல்ரெடி ஒரு பிரச்சனை நடந்துச்சு காலைல, பன்னீர் பட்டர் மசாலா அதுல இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை. ஒரு பக்கம் என்னன்னா, அங்கிருந்து பன்னீர் பட்டர் மசாலா இருந்து பிரெட் ஆச்சு, பிரெட்ல இருந்து தயிர் ஆச்சு அப்படின்ற மாதிரி தயிர் வந்து 3 டப்பா இருந்திருக்கு. இப்போ பார்த்தா தயிர்ல பாதி டப்பா தான் இருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் 2 கப்பு தான் எடுத்தேன், 1 கப்பு தான் எடுத்தேன் அப்படின்னா கூட எப்படா 2.5 டப்பா காலி ஆச்சு அப்படின்ற கேள்வி வருதுல்ல. இதுல பல பேர் அன்லிமிட்டடா எடுத்து காலி பண்ணிருக்காங்கன்றது ஒரு இது. பொருள் இருக்கும்போது பிரச்சனை வராது எப்பவுமே. பொருள் இல்ல காலி ஆயிடுச்சு, எனக்கு ஒவ்வொருத்தரும் கிடைக்கலே நம்ம சாப்பிட்டுருக்கலாமே, நம்ம இதுவாச்சுன்ற மாதிரி கேள்வி வரும்போது அந்த பிரச்சனை கிரியேட் ஆகுது. ஓகே, என்ன பண்றாங்க, வெளியே வந்து விஜய் விஷால் சொல்லிடுறாரு, டேய் ராணவா நல்லா தயிர் எடுத்து சாப்பிட்டது நீ தானே. ஏய் இல்லடா நான் சாப்பிடல அப்படின்ற மாதிரி பேசுறாரு. டேய் ராணவா போய் பேசாதீங்க, நான் பார்த்துட்டேன் ராணவா, நீ என்ன பண்ணா, நீ 2 கப்பு தயிர் எடுத்து நீ சாப்பிட்டுட்டு இருந்த, நான் உடம்பு சரிஞ்சாலுமே நான் தயிரை போட்டு பிசைஞ்சு சாப்பிடல, நான் தயிர் எடுத்தேன். என்ன கேட்டா உடம்பு சரியில்லை நீ எத்தனை வந்து தயிரை கொடுத்துட்டு இங்க வந்து பேசுற, உடம்பு சரியில்லை ராணுவ தயிர் எடுத்துன்னு அதை கணக்குல பேசுற. இன்னொரு பக்கம் என்ன பண்ற, நான் சாப்பிடும் போது நான் தயிர் எடுத்தேன் ஒரு பவுல்ல, அப்ப நீயும் வந்து என்ன பண்ணிட்ட, முன்னாடி 2 பவுல் சாப்பிட்டு அடுத்து வந்து என்கிட்ட தயிர் கேட்ட, ஒரு ஸ்பூன் தான் போய் சொல்ற. இதுல என்ன பண்றாரு, ஒரு ஸ்பூன் தான் சாப்பிட்டேன்னு போய் சொல்றாரு. விஷால் சாப்பிடும் போது விஷால் தான் தயிர் எடுத்து ராணுவ போட்டிருக்கான், 3 ஸ்பூனுக்கு மேல எடுத்து போட்டிருக்காப்புல. அதுவே ஒரு பவுல் ஃபுல்லா ரொம்ப இருக்கு. அதை கேட்டா இல்ல ஒரு ஸ்பூன் தான் விஷால் முன்னாடியே போய் பேசுறாருன்னா, ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலன்னா என்ன போய் பேசியிருப்பார் ராணுவ சமாளிக்கிறதுக்கு, எப்படி சமாளிக்கிறதுக்கு என்ன பேசியிருப்பாருன்னு பாருங்க. விஷால் எடுத்து போட்ட 3 ஸ்பூனை கூட ஒரு ஸ்பூனுன்னு பேசுறாரு தலைவர். விஷால் வந்து இப்படிலாம் பேசாத ராணவா, இப்பெல்லாம் பேசினா நல்லதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி விஷால் கடுப்பாயிட்டு சொல்லிட்டான். நீ பிரெட் இஷ்யூல சொல்றியா, நான் உன் கூட இருந்தேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இந்த தயிர் மேட்டர்லாம் கூட்டணி சேர்த்தா உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க, இப்பெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி ஓப்பனா உடச்சு விட்டான். நீ சாப்பிட்டதை நான் அன்னைக்கே பார்த்தேன், நான் 2 கப்பு தான் சாப்பிட்டுருக்கேன், நீ சாப்பிட்டதை நான் பார்த்துட்டேன்ற மாதிரி ஓப்பனா உடச்சிட்டாங்க. ஆல்ரெடி இந்த வீட்டுல ராணவ் அதிகமா சாப்பிடுவாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுல அவர் தப்பும் பண்ணியிருக்காரு. ஒன்னும் வேலை செய்ய மாட்டார் மக்களே. தொடைக்க சொன்னா கை வலிக்குதுன்னு. இதே டாஸ்க்னா கை வலிக்காது, தொடைக்க சொன்னா மட்டும் கை வலிக்கும். இதுக்கப்புறம் வந்து இந்த மைக்கு போலனா எதனா பேச சொன்னா கை வலிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல வலிக்குமே தவிர்த்து மற்ற டைம்ல அவர் கை வலிக்காது. நேத்தே நம்ம பார்த்துருந்தோம், இன்னைக்கு இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, அடுத்து சாப்பிட்டு ஒரு அக்யூசேஷன் அவர் மேல வந்துடக்கூடாதுன்னு தெளிவா இருக்கார். அதுக்கு எப்படிலாம் மறைக்கணுமோ அதுக்கான முயற்சிகளும் பண்றாருன்றது கிளியரா தெரியுது. ஒரு பாயிண்ட்ல விஜய் விஷால் தெளிவா சொல்லி முடிச்சு விட்டாப்பல, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா விடுங்கடா அப்படின்னும் போது விஜய் விஷால் இதுக்கப்புறம் இந்த கிச்சன்ல வந்து சாப்பாடு 3 வேளை போடுறீங்களா, சாப்பிட்டு இருக்கேன், இந்த பிரச்சனைல என்ன வராதீங்கன்ற மாதிரி முடிச்சு விடுறாங்க. அடுத்து வெளியே போய் கார்டன் ஏரியால வந்து இந்த தயிர் மேட்ரு ஒரு பக்கம். அப்பதான் ரயன் வராரு. டிஸ்கஷன் பெருசா போயிட்டு இருக்கு. எப்படி ரயன்ல இருந்து பயங்கரமான டிஸ்கஷன் அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, கிச்சன் இன்சார்ஜா ஜாக்லின்லாம் இவங்களாம் உட்காந்துட்டு கிச்சன் இன்சார்ஜா அவ சரியா பார்த்துருக்கணும், அவ சரியா பார்க்கல. இங்க ஒரு கேள்வி வருது அப்பதான், ஏன் கிச்சன்ல ஒரு பக்கம் தீபக் இருந்தாரு, அப்புறம் வந்து முத்து இருந்தாரு. முத நாள் என்ன சொன்னாங்க, ஹெல்ப் பண்றோம் கூட நிக்கிறேன்னு சொன்னாங்களே, இவங்க ஹெல்ப் பண்ணாங்களா இது பண்ணாங்களான்னும் போது ஒரு பக்கம் பவித்ரா சொல்றாங்க, முத்துக்குமரன் கூப்பிட்டு பேசினாரு, ஹெல்ப் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி. இல்ல அவங்க கடைசியில வந்து இப்படி கோத்து விட்டா மாதிரி இருக்கோ அப்படின்ற மாதிரி டாக்ஸ் அங்க போயிட்டு இருந்தது. உடனே என்ன பண்றாங்க, முத்துக்குமரன் வந்து எக்ஸ்பிளனேஷன் நீ சொன்னியா முத்து இதெல்லாம் பண்ணணும் போது நான் 4 வாட்டி சொன்னேன். மொத வாட்டி ஜாக்லினோட சுகர் மேட்டர்ல சொன்னேன், ரெண்டாவது வாட்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துலயும் சொன்னேன், மூணாவது பிரெட் மேட்டர்ல சொன்னேன், இப்ப நாலாவது இடத்துல இப்ப வந்திருக்கேன். 3 வாட்டி சொல்லி பார்த்துட்டு தான் இந்த நிலைமை வந்திருக்கு அப்படின்றத முத்துக்குமரன் அந்த இடத்துல சொல்றாரு. உடனே சௌந்தர்யா எழுந்து என்ன பண்றாங்கன்னா, முத்துக்குமரன் வந்து என் மேல பெரிய குற்றச்சாட்டு வைக்கணும்ன்ற மாதிரி வைக்கிற மாதிரி எனக்கு இருக்கு, அது எப்படி கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. எப்படி இவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க சௌந்தர்யா, அது வந்து நீங்க அக்யூசேஷன் வச்சு குற்றம் சாட்டணும், குற்றம் உருவாக்கணும், குற்றத்தை காட்டணும் அப்படின்றதுக்காக நீங்க பண்ண மாதிரி இருக்கு. இது பிக் பாஸ் வந்து நான் வீடு மாதிரி பாக்குறேன், இது மாதிரி பாக்குறேன். ஸோ வீட்டில் இருக்கவங்க எப்படி அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து அவங்க இது பண்ணிருக்கணும், அதை இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்ட மாதிரி தான் நான் பாக்குறேன், இவங்க கொடுத்த ஃப்ரீடமை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரிலாம் பண்றதா தான் நான் பாக்குறேன்னு சௌந்தர்யா பேசுறாங்க. ஏங்க அதுதான் சௌந்தர்யா, நீங்க ஒழுங்கா பிரிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்க அந்த ஒரு விஷயத்த 12 பேர் ஈக்குவலா பிரிச்சிருக்கணும், பிரிக்காம போனது உங்களை தப்பு. அது ஏங்க என்ன கேட்கறீங்க சௌந்தர்யா, என்ன கேட்கறீங்க, என்ன ஏங்க கேட்கறீங்க, பொறுப்புல இருக்கிறவங்க ஏங்க கேட்கறீங்க, மத்தவங்களும் இதுவா இருக்கணுமே, பொறுப்புல இருக்கிறவங்க என்ன கேட்காதீங்கன்ற மாதிரி அது எப்படி நியாயமா இருக்கும்? இப்ப கிச்சன் இன்சார்ஜ்ன்ற பொறுப்புல இருக்கவங்க தானே அது பார்க்கணும், அவங்க கொடுக்கப்பட்ட வேலையை அவங்க கரெக்டா பார்க்கணுமா இல்லையா? அதை விட்டு அது ஏங்க கேட்கறீங்க, அது ஏங்க இது பண்றீங்கன்றதை எப்படி? இதே சௌந்தர்யா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா போய் கேட்கறாங்க இல்லையா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா சௌந்தர்யா வந்து கேட்கறாங்க இல்லையா, இப்போ இது ஆயிடுச்சு எனக்கு இது வரலன்னா அப்ப போய் அவங்க கேட்கறாங்கல்ல, இது என்னங்க இது புரியல. பொறுப்புல இருக்கவங்கன்னா அந்த பொறுப்பை சரியா பண்ணணும், சரியா பண்ணலன்னா பிரச்சனை கேட்க தான் செய்வான். அதை விட்டுட்டு இவங்க பண்ணதெல்லாம் தப்பு, மறந்துட்டீங்கன்னு சொல்றேன், மாத்தி சொல்லாதீங்க முத்து. நான் இப்படி பேசுறேன்னு மாத்தியே சொல்லல, ஏதோ ஒரு வார்த்தை மாத்தி சொல்லிட்டாரா அதை மாத்தி சொன்னாங்கன்னு சொல்றாங்க. ஆனா முத்து சொல்றது இவங்க கேட்டா கேள்வி கேட்டா மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை, இதுவாயிருச்சு, இது இல்லை அப்படின்றதா இதெல்லாம் பதிலா மக்களே? பொறுப்புல இருக்கவங்க இந்த மாதிரி மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை, இதெல்லாம் ஒரு பதிலா பொறுப்புல இருக்கவங்கன்றது தான் என்னோட கேள்வி. ஒரு ஒண்ணு தப்பு பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, ஆனா என்ன பண்றாங்க, அது முத்து இப்படி பேசக்கூடாதுன்னு. ஆமாங்க, நீங்க தப்பு பண்ணா பேசதாங்க செய்வாங்க, தப்ப சொல்லதாங்க செய்வாங்க. அது சொல்லக்கூடாதுன்னா எப்படி நீங்க போயிட்டு பின்னாடி எல்லாம் பேசுறீங்களா சௌந்தர்யா? ஒரு விஷயம் நடந்தா இது இப்படி அப்படின்னு பின்னாடி போய் பேசுறீங்களா, நீங்க நிறுத்துறீங்களா? அப்ப அந்த பாயிண்ட்டுக்கு வரும். இப்போ நீங்க நெத்துறீங்களா அப்படின்ற கேள்வி. உடனே இவங்க வந்து திரும்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து நான் இதுவா பாக்குறேன், ஃபேமிலியா பாக்குறேன் போது ஜாக்லின் வந்துட்டு, எப்பா உன் பாயிண்ட்டுக்கே வரேன் சௌந்தர்யா, வீட்டுல நீ இருக்க, உன் தம்பி இருக்கான், நீ என்ன பண்ற, உன் தம்பிக்கு வாங்கி கொடுத்து சாப்பிட்டனா உன் தம்பி கேட்பானா இல்லையா? அதுதான் இங்க பிரச்சனை ஆகுது, அது தெளிவா புரிஞ்சுக்கோன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் இல்ல, முத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், முத்து இதை புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி முத்து சொல்றீங்க. இவங்களோட கருத்து என்னன்னா, அங்க பட்டர் மசாலா இருக்குங்க, 3 பேருக்கு நான் கொடுத்துட்டேன், நாலாவதா ஒருத்தருக்கு இருக்கு, அதை முத்து எடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தா என்ன, அதுல என்ன ஈக்குவலா பிரிக்கணும் ஈக்குவலா பிரிக்கணும்னு கேட்கணும் போது ஜாக்லின் சொல்றேன், ஆமா சௌந்தர்யா ஈக்குவலா பிடிக்கிறதுன்றது ஒரு பொருள் வருது, அது 10 பேருக்கு பிரிக்க வேண்டியது உன்னோட கடமை தானே, அது ஏன் நீ பண்ணலன்றதான் கேள்வி. இவங்க திரும்ப கீப் ஆன் ஜஸ்டிஃபிகேஷனா போயிட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்ல ரயன் ஓப்பனா சொல்லிட்டான், சௌந்தர்யா நீ இப்படி ஜஸ்டிஃபை பண்ணிட்டே இருந்தா உனக்கு தான் தப்பாகும், உனக்கு தான் மைனஸ் ஆகும், இது நீ புரிஞ்சு பண்றியா புரியாம பண்றியா இல்ல, நீ இது புரிஞ்சுக்கணும் போது நீ பேசாத, நீ இது சொல்லாத, நான் என்ன பேசணும் உனக்கு தெரியுமா அப்படின்ன மாதிரி ராயனை பத்தி பேசுறாங்க. அவன் சௌந்தர்யாவோட நல்லதுக்கு தான் சொல்றான், ஆனா இவங்களுக்கு அது புரிதல் இல்லாம இருக்கு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் என்ன சொல்றாங்க, கிச்சன் இன்சார்ஜ் மேல அவங்க பொறுப்பா இருந்திருக்கணும், அவ பொறுப்பா இல்ல, அவன் மேல தப்பு, ஆனா அந்த ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டது நம்மளும் பொறுப்பா இருந்திருக்கணும், நம்மளும் கரெக்டா பண்ணியிருக்கணும்ன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. ஐ மீன் அவங்களும் கொஞ்சம் பொறுப்பா இருந்திருக்கணும், ஒரு பொருள் எடுத்தா அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும்னு சொல்றாங்க. ஓகே, ஆனா இதுல என்ன முத்து சொல்றாரு, அந்த பொறுப்பை பாக்குறதுக்கு தானே கிச்சன் இன்சார்ஜ் வேலை, அது எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே எனக்கு வேலிடா போடுறது. ஸோ ஜாக்லின் நீங்க பொறுப்பா இருப்பீங்க, உங்களோட குவான்டிட்டி எடுத்து பண்றீங்க, ஆனா மத்தவங்களாம் அது பண்ணணும்ன்ற எதிர்பார்க்கறதே தப்பா தானே இருக்கு. ஸோ அதுக்கு அந்த பொறுப்பை ஹேண்டில் பண்ண வேண்டியது கிச்சன் இன்சார்ஜோட பொறுப்பு. உடனே முத்துக்குமரன் கேட்கறான், நீங்க கிச்சன் இன்சார்ஜா என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க சௌந்தர்யா, போன வாரம் கிச்சன் இன்சார்ஜ் தாங்க, இந்த வாரம் என்ன மாற்றங்கள் கொண்டு வந்தீங்க? நான் போன வாரம் கிச்சன் இன்சார்ஜ் ரூல்ஸ் எல்லாம் நான் எடுத்துட்டே வரல, ஃப்ரீடம் கொடுக்கணும்னு நினைச்சேன்னும் போது அதான் ஃபெயில் ஆயிருச்சு, ஃபெயில் ஆனா கேட்க தாங்க செய்வோம் அப்படின்ற மாதிரி முடிச்சு விடுறாங்க. சிம்பிளி வேஸ்ட், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சௌந்தர்யா அதை பேசி பேசி அவங்க பெருப்பாக்கிறாங்கன்ட்டு. அடுத்ததா என்ன பண்றாங்க, ஜாக்லின் மற்றும் மஞ்சரி பிரியாணி சமைக்கிறதுக்காக மதியம் அவங்க தான் காலையிலேயே அந்த ஒரு பிரியாணி வந்து சமைக்கும் போது காய்கறி வெட்டி கொடுங்க அப்படின்னும் போது சின்ன வந்து வாக்குவாதமா தீபக் வந்து என்ன பண்ணுவார், இது மஞ்சரி வெட்டி கொடுங்கன்னு காய்கறி அருண் கிட்ட. உடனே அது ஏன் நாங்க வெட்டி தரணும், நீங்களே பண்ண மாட்டீங்களான்னும் போது நீங்க நாங்களே பண்ணி, ஐ மீன் காய்கறி வெட்டி கொடுக்கறதுக்கு நாங்களே சமையல் பண்ணிடலாமே தீபக்கோட பாயிண்ட். ஓகே அப்ப நீங்களே பண்ணீங்கன்ற மாதிரி சௌந்தர்யா இவங்க வந்துருவாங்க, அப்ப நீங்களே பண்ணிக்கிறீங்களான்ற மாதிரி மஞ்சரி வெளியே வந்துருவாங்க. அப்ப எது கமிட்மெண்ட் கொடுக்கணுன்ற மாதிரி சின்ன ஒரு கிளாஷ் ஆகி முடிக்கும். இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். ஸோ அடுத்து எவிக்ஷன் அப்டேட், ப்ரோமோ அப்டேட்லாம் வந்த பிறகு உங்களை சந்திக்கிறேன். Bye guys.